ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே சிவ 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 ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. இன்று ஒன்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை ஆயில்யம் மகம் சேர்ந்து வருகின்றது. இதனுடைய பலன்கள் சிவபாத பூஜை இரவிலே அர்த்தஜாம பூஜை என்று சொல்வார்கள். அந்த காலத்தில் நடைபெறும் சிவபெருமானின் திருப்பாதங்களை சுமந்து வருவது சிவபாத பூஜை. இதில் பங்கு கொள்ளும் போது நமக்கு கிடைக்கின்ற பலனோ கோடி கோடி. யார் யாரையோ தூக்கிட்டு அலைகிறோம். சிவ சிவபெருமானுடைய பாதத்தை சுமந்து செல்வதற்கு கொடுத்திருக்க வேண்டும், கொடுப்பினை வேண்டும், ஒருவர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சொல்லியதை கேட்டு செய்வதால் பலன்கள் கோடி கோடி. இதனுடைய அர்த்தம் சொல்லிக்கொண்டே போகலாம், விளக்கம் கேட்டால் புராணங்கள். ஆகையினால இப்படி சிவபாத பூஜையினுடைய மகிமை மற்றும் செவ்வாய்க்கிழமை ஆயில்ய நட்சத்திரம் கர்ப்பவதிகளுக்கு ஒரு அற்புதமான நல்ல நாள். என்ன சொல்வது, என்ன செய்வது? கர்ப்பவதிகளுக்கு மந்திரம் தெரியவில்லை, நாங்கள் வேதம் படிக்கவில்லை, கல்வி அந்த அளவுக்கு எங்களுக்கு பத்தவில்லை, சொல்லிக் கொடுப்பதற்கு யாரும் இல்லை என்று சொல்வார். அதனால் கிருஷ்ண பரமாத்மாவை நினைத்துக் கொள்ளுங்கள். திருஷ்டி உண்டு திருஷ்டி இல்லை கிருஷ்ண பிள்ளை, திருஷ்டி உண்டு திருஷ்டி இல்லை கிருஷ்ண பிள்ளை. கர்ப்பவதியான வளைகாப்பு சீமந்தம் நடைபெற இருக்கின்ற அத்தனை குழந்தைகளும் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். காரணம், எதிர்காலத்திலே சுகப்பிரசவமானது மேல்குடி மக்களுக்கு இல்லாமல் போய்விட்டது. காரணம் பணம் வசதி. இப்படிப்பட்ட நிலையிலே அதைத்தான் நாடி வருகின்றார்கள். இவர்களுக்கு என்ன ஜாதகம் எழுத முடியாது. சுகப்பிரசவத்தில் மட்டும் ஜாதகம் கணிக்க முடியுமே தவிர இந்த செயற்கை முறையிலே அறுவை சிகிச்சை முறையிலே வருகின்ற எந்த பிரசவத்திற்கும் முழுமையான ஜாதகத்தை கணித்து பலன் சொல்ல முடியாது. இப்பொழுதே ஜாதகம் சொல்கின்றவர்கள், ஜோதிடம் சொல்கின்றவர்கள் குழம்பி போயிருக்கிறார்கள். காரணம், அத்தனையும் சுகப்பிரசவம் என்று சொல்ல முடியாது. எத்தனையோ அறுவை சிகிச்சை, அதை கேட்டால் மனதிற்கு வேதனை வரும். அப்படி வராமல் இருப்பதற்கு, தைரியத்தை கொடுப்பதற்கு ஒரு ஆபத்திலிருந்து உங்களை காவந்து பண்ணிக்கணும். காரணம், எல்லோருக்கும் மனக்கவலை. திடீர் திடீர் என்று ஒரு செய்தி வரும், பயப்படாதீர்கள். ஓம் ஜன்கு மகரிஷியே போற்றி, ஓம் ஜன்கு மகரிஷியே போற்றி, இல்லை ஸ்ரீ ஜன்கு மகரிஷியே போற்றி, ஸ்ரீ ஜன்கு மகரிஷியே போற்றி. இப்படி நீங்கள் சொல்லும்போது உங்களுக்கு கிடைக்கின்ற வெற்றிகள், தைரியங்கள் நியாயமாக வரும். ஆகையினால ம் பெருசில்லை. இப்படி பூ உலகில் உள்ள ஒவ்வொரு சிவாலயத்திலும் தினசரி இரவு நேரத்திலே சிவாம் பூதி ஜோதி என்று இருக்கிறது. அந்த ஜோதியில் இது எங்கே செய்கின்றது? இது சக்திகள் புறப்பட்டு தினமும் சிதம்பரம் ஸ்ரீ நடராஜர் பெருமாள் ஆலயத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்படி தொன்று தொட்டு வரும் இந்த ஆதி ஆதி சிவாகம வைதிகம் இன்னைக்கும் என்றென்றும் எப்பொழுதும் இந்த பூமியிலே, பூமி என்றால் ஒரு பாரத தேசம் மட்டும் கிடையாது, பூலோகம் என்கின்ற இந்த லோகத்திலே செய்கின்ற ஒவ்வொரு சிவாலயத்திலும் நிகழ்வது. இதன் காரணமாக, அதன் பலனாக எந்த ஒரு சிவாலயத்தின் அர்த்தஜாம பூஜையை தரிசிப்போர்க்கும் இங்கே சிதம்பர ஸ்ரீ நட நடராஜ பெருமானின் திருக்கோயிலிலே நீங்கள் நேரடியாக அர்த்தஜாம பூஜையில் வழிபாட்டில் பங்கேற்றதற்கான பலன் என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். இப்படிப்பட்ட அரிய நல்வரத்தை நமக்கு கொடுத்தவர் ஸ்ரீ வியாக்கிரபாத முனிவர், ஸ்ரீ பதஞ்சலி மகரிஷி இருவரும் பெற்று தந்து கொண்டே இருக்கின்றார்கள். இது பலருக்கும் தெரியாமல் அறியாமல் போய்விட்டது காலத்தின் கோலம். ஆகவே ஒருவேளை பூஜை கோயிலாக இருந்தாலும் சரி, உங்கள் ஊர் சிவாலயத்திலே இரவு நேர பூஜைகள் நிகழ்வதற்கு தேவையான உதவிகளை ஆவண செய்து தினமுமே அர்த்தஜாம பூத பூஜையில் இரவு நேரத்தில் இந்த அர்த்தஜாம பள்ளியறை பூஜையை பைரவ பூஜையிலும் பங்கேற்று அபரிமிதமான சிதம்பராதி சிற்சேப சிற்சபைவது திருவடி புண்ணியத்தை உங்கள் தலைமுறைகளுக்கும் எதிர்வரும் சந்ததிகளுக்கும் ஐஸ்வர்யமாக பெற்றுத்தாருங்கள். மானிடராக பிறந்த அனைவரும் தங்கள் ஊரில் உள்ள பாடல் பெற்ற எத்தனையோ சிவஸ்தலத்திலே தினமும் நிகழும் அர்த்தஜாம, அதாவது பள்ளியறை பூஜையிலே தவறாமல் கலந்து கொள்ள வேண்டும். காலம்பர விஸ்வரூப சேவை நட என்று கூறுவார்கள். அந்த விஸ்வரூப சேவை போல இரவில் பூஜை முடியும் பள்ளியறை பூஜையிலே காலையிலிருந்து இரவு வரை நடைபெற்ற அத்தனை பூஜை பலன்களையும் ஒரு சேர ஒன்றாக திரட்டி கொடுக்கின்ற ஒரு பதினைந்து நிமிடத்திலே நாம் நமக்கு கிடைக்கின்ற பலன்களும் புண்ணியங்களும் சொல்லி மாளாதது. இப்பொழுதெல்லாம் எதற்கெடுத்தாலும் போராட்டம், எதற்கெடுத்தாலும் தகராறு, எதற்கெடுத்தாலும் கண்டனம், போராட்டம், காத்திருப்பு, வேலை நிறுத்தம். இப்படி காரணம் இரவு நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய பூஜைகளை மறந்து விட்டதனுடைய அறிகுறி இது. எதிர்காலத்தில் பெருத்து ஓங்குகின்ற நிலைமை வரும். அது வராமல் இருப்பதற்கு, அதை தடுப்பதற்கு இன்றைய முயற்சி செய்ய வேண்டும். சில குறிப்பிட்ட நாட்களிலே இப்படி குறிப்பிட்ட பலன்களை மட்டும், எனக்கு இந்தந்த பலன்தான் வேணும் என்று சொல்வீர்கள், அந்த பலன்களை மட்டும் பெறுவதற்கு சிவபாத பூஜையிலே கலந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். திருக்கணித முறைப்படி இந்த விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் இருபத்தி நாலாம் தேதி, அதாவது ஆங்கிலம் ஒம்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமையும் ஆயில்ய நட்சத்திரமும் சேர்ந்து அமைகிறது.
ஆகையினால் உங்கள் ஊரில் உள்ள சிவாலயத்திலே இப்பொழுதே ஏற்பாடு செய்யுங்கள். நல்ல பசும்பால் நிவேதனம் செய்து குங்குமப்பூ தேன் கலந்து பள்ளியறை பூஜைக்கு செய்யுங்கள். பள்ளியறைக்கு புஷ்ப அலங்காரம் உடனடியாக செய்யுங்கள். காரணம், சிறு குழந்தைகளை பெற்றவர்கள் எத்தனையோ பேர் இருப்பீர்கள், அவர்களுக்கு உதவி செய்யும். காரணம், குழந்தைகளுக்கு நீங்கள் செய்கின்ற தான தர்மத்தினுடைய புண்ணியம்தான் குழந்தைகளை வாழ்வாங்கு வாழ வைக்கும். இப்படியே வீட்டுக்குள்ளே தானே ஒரு முடிவெடுத்து முன்னையும் தெரியாமல் பின்னையும் தெரியாமல் ஏதோ ஒரு நாள் ஏதோ ஒரு கிழமை நான் எனக்கு லீவு எல்லாரும் வரணும் <clears throat> அப்படி என்று அநேகமாக சில முக்கியமான நிகழ்ச்சிகளை சுப நிகழ்ச்சிகளை செய்கின்றார்கள். காரணம், அவர்களுக்கு அடுத்த நில நிலைமையில் சிந்திப்பதற்கான நேரத்தை அவர்கள் பகிர்ந்து கொள்வதும் இல்லை, அதை பயன்படுத்தி கொள்வதும் இல்லை. ஏனென்றால் மக்கள், சொந்தக்காரர்கள், ஊரார், உற்றார் நம்மை புகழ வேண்டும், பாராட்ட வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும் என்று பெருமைப்பட பேசுகின்றவர்கள் ஒரு சிரமம் வரும்பொழுது எல்லோரும் உங்களை விட்டு ஓடிவிடுவார்கள். இதே ராமாயணம் போச்சு, இவன் என்ன அயோக்கியத்தனம் பண்ணானோ, இவன் என்ன பாவம் பண்ணானோ, இவன் எங்கே லஞ்சம் வாங்கினானோ, யார் குடும்பத்தை கெடுத்தானோ என்று உங்களிடம் சாப்பிட்டவர்களே சொல்லுவார்கள். உங்கள் காதிலே மிக லேட்டாக தாமதமாக இந்த செய்தி வரும், யார் மூலமாக. அப்பொழுது நீங்கள் வேதனைப்படுவதை விட இறை சன்னதியிலே, கோயிலிலே திருமணங்கள், வளைகாப்பு, காது குத்தல், எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளும் செய்யுங்கள். இப்படி சிவபாதம் தாங்கிய பலன்களை பெறுவதற்கு சிவபாதம் தாங்கிய பல்லக்கை தோளில் சு தாங்கி சுமந்து வர முயல வேண்டும். திருமறைகள் ஓத வேண்டும். குடும்பத்தில் உள்ள அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். மற்றவர்களையும் நீங்கள் கண்டிப்பாக கலந்து சொல்ல செய்ய வேண்டும். சொல்லிவிடுங்கள். எதையும் நீங்கள் பலன் எதிர்பார்க்காதீர்கள். எப்பேற்பட்ட திருமண தடங்களுக்கும் அது நீங்கி திருமண பிராப்தி கைகூடுகின்ற நல்ல நாள். எத்தனையோ திருமணங்கள் பேசி முடித்து திருமண நிச்சயதார்த்தாகி கல்யாணத்திற்கு பத்திரிகையும் அடித்து விடுவார்கள். இது நடந்தது பல லட்சம். காரணம் காரணம் என்ன? காரணமே இன்றி என்று சொல்வார்கள். அதில் தான் காரணமே இருக்கின்றது. பொருத்தம் இல்லாததை பொருத்தி விட்டு சொன்னவர்களுக்கு பேச்சை கேட்டுக்கொண்டு பின்னாடியே ஓடிக்கொண்டு முன்பின் பார்க்காமல் பெரியவர்களை கலந்து ஆலோசிக்காமல் முதியவர்களை கண்டுக்காமல் விட்ட பாபமும் நாம் சஞ்சித பிராரப்த ஆகாமி கர்மா என்ற மூன்று விதமான கர்மாக்களை செய்து பல பேர் இல்லங்களிலே நடைபெறும் சுப நிகழ்ச்சிகளில் தகராறு செய்தால் தனது பிள்ளைகளுக்கு அந்த சோதனை வந்து குடிகொண்டு தாக்கும். இவைகளை மனதில் கொள்ள வேண்டும். இப்பொழுது கூட மனம் வருத்தப்படாதீர்கள். இன்றே சிவபாத பூஜையை செய்யுங்கள். என்னுடைய பொண்ணு வெளிநாட்டிலிருந்து வந்தவ, ஃபாரின் ஸ்டைல் என்று சொல்வார்கள். என்னுடைய பையனுக்கு நேரமே கிடையாது, இவன் இல்லைன்னா அது இயங்காது. இதெல்லாம் போய். வாழ்க்கை என்பது வேற, பிழைப்பு என்பது வேறு. ஒவ்வொருவரும் நாம் படித்த வேலை என்ற ஒன்றை செய்கின்றோம். பிடித்த வேலைகள் பல.
உதாரணமாக பிடித்த வேலைகள் வீட்டுக்கே தெரியாமல் வெளியில் சுற்றுவதை பிடித்த வேலை, நமக்கு பிடித்த ஒரு விதமான ஆடைகளை அணிவதும் பிடித்த வேலை. யாரிடம் கேட்டிருக்கோமா? நமக்கு பிடித்த சாப்பாடு உணவுகளை வடுவதும் பிடித்தது. இப்படி பலவிதமான நமக்கே பிடித்த அடுத்தவருக்கு அருவருக்கத்தக்க பிடிக்காத செயல்களை மறைமுகமாக இதை செய்து அதில் மாட்டிக்கொண்டு அதில் எழும் பிரச்சனைகளை இனிமேல் எதிர்வரும் காலத்தில் அனுபவிக்க நேரும் என்று மகான்கள் எடுத்துரைக்கின்றார்கள். அப்படியெல்லாம் வரக்கூடாது என்று எல்லா மகான்களும் சரி, இயேசு முதல் காந்தி முதல் புத்தன் முதல் எல்லோரும் நல்லவற்றை மட்டுமே இந்த உலகத்திற்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். அல்லாஹ் என்ன சொன்னார் என்று கேட்டால் அதுதான் சொன்னார். இயேசு என்ன என்ன சொன்னார் அதான் சொன்னார். சித்தர்கள், மகான்கள், யோகிகள், ஆழ்வாராதிகள், நாயன்மார்கள் நமக்காக பாடுபட்டு விட்டு போன அருள் பெறும் செல்வத்தை நாம் அதை பற்றி கவலைப்படுவதே இல்லை. கோயிலுக்கு சென்று திரும்புவது என்பது ஏதோ சில நிமிடங்களிலே முடித்து கொண்டு ஒரு தேவையை, பிரார்த்தனையை, <clears throat> மனதில் வைராக்கியத்தை அன்று மட்டும் செலுத்திவிட்டு வந்து விடுகின்றார்கள். அது எந்த அளவுக்கு பலன் தரும் என்பது அவரவர்கள் மனசாட்சிக்கு பொருந்தும். பிறரிடமிருந்து ஏமாற்றி வாங்கப்பட்ட பொருட்களையோ லஞ்சம் வாங்கிய பொருட்களையோ பயன்படுத்தி எந்த பூஜை தான தர்மங்கள் செய்தாலும் யாரிடம் இருந்து அது வந்ததோ அவர்களுக்கே போய் சேரும். நான் செஞ்சேன் நான் செஞ்சேன் என்று சொல்லாதீர்கள். அந்த பணம், அந்த செலவு, அந்த பொருட்கள் உங்களுடைய சொந்த குடும்பத்தினுடைய மூலாதார தொழிலில் கிடைத்த வருமானமாக இருந்தால் உங்களுக்கு அந்த பலனில் சிலவற்றை கிடைப்பதற்கான உதவியை இறைவன் குருவருளால் தருவான். ஆகையினால நான் செய்தேன் என்று சொல்வார்கள். இப்பொழுது வந்து லஞ்சம் இல்லாத இடமே இல்லை என்ற நிலைமை வந்து கொண்டு இருக்கின்றது. அதனால்தான் போக்குவரத்தில் தகராறு, டிராஃபிக் ஜாம், ரோட்டில் இல்லை ஆகாயத்திலும் சரி கப்பலிலும் சரி இது நடைபெறும் நிகழும். காரணம் எதிர்வினை சக்திகள், துர்தேவதைகள். துர்தேவதைகள் வெளியில் இல்லை, நம்முடைய கெட்ட எண்ணங்களே துர்தேவதைகளாக உண்டாகி நமது மூச்சுக்காற்றின் மூலம் பல கோடி துர்தேவதை, கார்பன் டை ஆக்சைடு என்று சொல்கின்றமே, அதே போல துர்தேவதைகள், துஷ்ட தேவதைகள் இப்படித்தான் தாக்கி அழிக்கும். ஆகையினால நாம் முன்னேறி விட்டோம் என்று நினைப்பது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் நல்ல விதமாக முன்னேறி எதிர்காலத்திலே நோயின்றி வாழ்ந்து இறைவனடியை சேரும் வரை, அது நூறு வயசானாலும் சரி அதற்கு மேலே ஆனாலும் சரி, உரை ஒருவனிடமும் கையேந்தி வாழாமல் படுத்த படுக்கையில் இல்லாமல் செல்ல வேண்டும். எத்தனையோ உயர் பதவியில் இருந்தவர்கள் இன்று அனாதையாக திரிகின்றார்கள். எல்லோருக்கும் தெரியும். நல்லவர்கள் என்று நாம் போற்றினோம், பார்த்தோம், பேசினோம். அவருடைய சூழ்நிலை, அவர்கள் செய்த மறைமுகமாக செய்த நல்லதோ கெட்டதோ அவர்களை சூழ்ந்து வாட்டுவதற்கு காரணம் பல. இதை ஒரு சித்தன் குரு மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். இதை நாங்கள் சொன்னால் மனவேதனையும் கொந்தளிப்பும் வரும். உங்களுடைய தான தர்ம பூஜைகளை உங்களது சர்க்குருவிற்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு நீங்கள் செல்லுங்கள். இதை தவற விட்டால் எங்களுக்கு தெரியாது. மீண்டும் ஒரு முறை பெற்றோர்கள் தனது பெண் பிள்ளைகளுக்கும் சரி, மருமகள் மருமகன் இவர்களுக்கெல்லாம் சொல்லி வையுங்கள். வீட்டிலே குழந்தை பருவம் பேறு அடையும் பொழுது அந்த கன்னி பெண்கள் தாய்மார்கள் தினமும் ஆளிலை கிருஷ்ணர் வ வழிபாடை உங்களது இல்லத்தில் பல இடங்களிலும் பெரிய பெரிய ஆளிலை கிருஷ்ணர்களை மாட்டி வையுங்கள். சீந்தில் கொடி என்கின்ற ஒரு கொடி இருக்கிறது, அற்புதமான மூலிகை, காசு பணம் செலவில்லை. அதை வாங்கி பெண்கள் அதாவது கர்ப்பமான உடனே வலது மற்றும் இடது கால்களில் கட்டை விரலில் கட்டிவிடுங்கள். ஒரு ரெண்டு மூணு சுத்து, அது பல முறை அவிழ்ந்து போனாலும் அதை கட்டிவிடுங்கள். காரணம், உங்களுடைய குழந்தை நன்றாக வளர்ந்து பிறக்கும் போது ஆரோக்கியத்துடன் பிறந்து அது ஆயுள் வரை ஆரோக்கியத்துடன் அதிர்ஷ்டத்துடன் இருக்கும். இதை விட எளிமையான மந்திர தந்திர வேலை கிடையாது. இதற்கு காசு கொடுத்து ஏமாந்து நிற்க வேண்டாம். இப்படித்தான் அகஸ்தியர்கள் அகஸ்திய அகஸ்தியர்கள் என்று ஏன் சொன்னேன் என்றால், கங்கை மணலை கூட எண்ணிவிடலாம், ஆனால் அகஸ்தியர் பிறந்த அவதாரத்தை எண்ணவே முடியாது என்று நமது வாத்தியார் சொல்வார். இப்படி சிவபாத பூஜையிலே பங்கு பெறத்தான் வேண்டும். யாரையும் நம்பி ஒரு பத்து ரூபா செலவு பண்ணி ஒரு ஜோதிடம், ஒரு பரிகாரம், ஒரு மந்திரம் என்று சொல்ல வேண்டாம். எத்தனையோ திருமணமானவர்கள் பிரிந்து வந்தது காரணம் நாள் நட்சத்திரம் கிழமை சூலம் பார்க்காமல் செய்த குற்றமோ தவறோ அதை ஒரு முறை களைவதற்கான வாய்ப்புகள் மிக அருகில் வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே சிவபாத பூஜையை செய்யுங்கள். நாங்கள் வைணவ குலத்திற்கோம், சிவாலயத்திற்கு செல்ல மாட்டோம் என்று சொன்னால் மீண்டும் அந்த சிவ குலத்திலே பிறந்து அது முடியும் வரை பிறப்பு உண்டு. நான் சிவன் பெருமானை மட்டும் வழிகின்றேன், பெருமாள் ஆலயத்திற்கு பக்கமே போக மாட்டேன் என்று ஒரு வகை சாரார்கள் சொல்வார்கள். ஆனாலும் அவர்களுக்கும் இதே நிலைதான். எனக்கு பாகக்காய் பிடிக்காது, சுண்டைக்காய் பிடிக்காது, சில காய்கறிகள் பழங்கள் பிடிக்காது என்று வரட்டு கௌரவமாக பேசுவார்கள். அதை தின்று தீர்த்து உண்ணும் மகிழும் வரை மீண்டும் பிறப்புகள் உண்டு. இப்படி பிறப்புகள் என்பது பல லட்சம், எண்பத்தி ஐந்து லட்சம் பிறப்பு எடுத்து ஒரே ஒரு பிறப்பை இறைவன் மனிதனாக மானுட வாழ்க்கையிலே பிறப்பை கொடுத்திருக்கிறான். ஆகையினால இதை நல்ல விதமாக பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நன்மை பெற வேண்டும் என்று சர்க்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொல்லி அதை தினமும் உங்களுடைய கையிலே தவழ்ந்து வரும் ஸ்ரீ அகஸ்திய விஜயம் என்கின்ற பொக்கிஷம், புனித ஆன்மீகம், சக்தி, பக்தி, தர்மத்தை எடுத்து உரைக்கின்ற தமிழ் வாக்கிலே ஞானபத்திர கிரந்தத்தின் ஆக்கத்தை மாற்றி தமிழிலே தெலுங்கிலே கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதை எல்லோரும் வாங்கி படியுங்கள். உங்களது பொக்கிஷம் என்றும் மறவாதீர்கள். கேட்டுவிட்டோம் அடுத்த வேலையை பாரு என்று சொல்லக்கூடாது. காரணம், உங்கள் வீட்டில் கதவை இறைவன் தட்டுகின்றான். ஆனால் கதவை இழுத்து தாப்பால் போட்டு நாம் போய்விட்டோம் என்றால் வாய்ப்புகள் எல்லாம் சிங்காரித்து வருவதில்லை. நல்ல காலத்தை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். நாளை மக நட்சத்திரம். எருமைகளுக்கு அகத்திக்கீரை, பொன்னாங்கண்ணிக்கீரை, இப்படி கீரை வகைகளை கொடுத்து எருமைகளை பாராட்டுங்கள். அருமை அருமை எருமை அருமை. தவசி மடை என்று ஒரு அற்புதமான ஸ்தலமானது திண்டுக்கல் அருகே ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. கைலாசநாதர் அங்கே வழங்கி லட்டு தானம் கொடுங்கள். கும்பகோணம் மகாமக குளத்திலே உள்ள விசாலாட்சி விஸ்வநாதரை வணங்கி அங்கும் லட்டு தானம் கொடுப்பதால் அளவற்ற செல்வ வளம் கிடைக்கும். எத்தனையோ குழந்தைகளுக்கு ஒரு தாய் தந்தையர்கள் பிஸ்னஸ் வியாபாரம் படிக்க வைத்து உத்தியோகம் பண்ணி கொடுத்திருப்பார்கள். தந்தை பேச்சை கேட்க மாட்டாங்க, தானே ஒரு முடிவு எடுப்பாங்க. நான் பார்த்துக்கிறேன், நீ இதில் தலையிடாத அப்படின்னு சொல்லி எத்தனையோ பெரியவர்கள் பெற்றோர்கள் வேதனை அடைவார்கள். அவர்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு தரும் நல்ல நாள் இன்றும் நாளையும் கொண்டாடுவோம். நாளைக்கு மறுதினம் இருக்கா? தினமுமே எந்த நேரமும் இருக்கிறது. இன்றைய பனிரெண்டு மணி ஐந்து பத்து நிமிடம் முதல் ஒன்றரை மணி வரையும் குளிக காலம். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் உச்சிகால பூஜை, மாத்தியானிகம், காலை மாலை சந்தியாவந்தனம் செய்யுங்கள். திரிகால ஞான சஞ்ஞானம் அப்படி தான் திரிகால சந்தியாவனம் செய்வதும் நித்திய தர்ப்பணம் பண்ணுவதுமே முதல் ஆரம்பம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாளா அருணாச்சலா.